தாத்தாவும் பாட்டியும் காவேரியை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் காவேரிக்கோ விஜய் என்ன சொல்லுவாங்கன்ற சந்தேகம் இருக்கனால அவங்க தயக்கத்தோடயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே காவேரியை விஜய் கூட சேர்த்து தாத்தா பாட்டியோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கலான்ற முடிவோடு இருக்காங்க. அதனால அவங்களுமே காவேரி கிட்ட போய் உன்னோட துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு வான்னு சொல்ல காவேரியும் தயக்கத்தோட அங்கேருந்து போக பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள தடுத்து நிறுத்தின விஜயும் ஒரு நிமிஷம் காவேரி, நீ எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டியை தனியாக கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு இப்போதைக்கு உங்க கூட வர விருப்பம் கிடையாது, நான் கொஞ்ச நாள் எங்கே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல உடனே பாட்டியும் ஏண்டா இன்னும் என் மேலே கோவத்துல தான் இருக்கியான்னு கேட்குறாங்க. ஆனால் விஜயும் அது ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் இப்போ நான் வரலன்றதுக்கு வேற காரணம் இருக்கு. தாத்தா உடனே ஏன் என்ன காரணம்? கல்யாணி தப்பு பண்ணிட்டாதான் நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக நீ அவ மேலே இவ்வளோ கோவப்படுறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல விஜய்ன்னு சொல்ல அதுக்கு விஜயும் பார்த்தீங்களா இதுதான் காரணம், நீங்கள் உங்கள் பொண்டாட்டி அவமானப்படுறதையோ இல்லைன்னா கொஞ்சம் தலை குனியறதையோ உங்களால் பார்க்க முடியல, அதே மாதிரி தான் காவேரியும் அவமானப்படுறதை என்னால் பார்க்க முடியாது. என்னதான் இப்போ பாட்டி குழந்தைக்காக காவேரியை ஏற்றுக்கிட்டாலும் பாட்டி என்ன பேசினாங்களோ அது அவங்களோட மனசுல இருந்து பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் உலகமும் என்கிட்ட சொத்து இருக்கிற வரைக்கும் காவிரியையும் என்னோட குழந்தையையும் தப்பாக தான் பேசும், அதனால அப்பேற்பட்ட சொத்தே எனக்கு தேவையில்லைன்னு நான் எடுத்த முடிவில் நான் உறுதியாக இருக்கேன். அதனால தயவு செஞ்சு என்னோட முடிவை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க. இப்போ கூட நான் கூட அந்த வீட்டுக்கு வரேன்னு சொல்றதுக்கான காரணம் உங்களுக்காக மட்டும்தான், அந்த சொத்து எனக்கு வேண்டான்னு முடிவெடுத்தது முடிவெடுத்தது தான்னு தன்னோட முடிவில் உறுதியாக இருக்காங்க. இதை கேட்டுட்டு தாத்தாவே ஒரு நிமிஷம் பரவாயில்லையே விஜய் காவேரிக்காக ஒரு நல்ல முடிவை தான் எடுத்திருக்கான்னு நினைக்கிற அளவுக்கு விஜய் அப்படி ஒரு விஷயத்த பேசிட, ஆனால் பாட்டிக்கு தான் இந்த முடிவு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் தாத்தா பரவாயில்ல விஜய், இன்னும் கொஞ்ச நாள் நீ நல்லா யோசிச்சு பாரு, எல்லாமே சரி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாள் நீ இங்கே இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா காவேரிக்கும் இந்த நேரத்தில் அவளோட வீட்டில் இருக்காதான் நல்லா இருக்கும்னு தோணுன்னு சொல்லிட்டு கல்யாணி நம்ம போகலாம், அப்பப்போ வந்து நம்ம காவேரியை பார்த்துக்கலான்னு சொல்ல, ஆனால் கல்யாணியும் இல்லைங்க அது எப்படி நீங்கள் அவ்வளோ ஈஸியாக இவன் சொல்கிறது எல்லாத்துக்கும் தலையாட்டலாம், நீங்கள் முதல்ல அவங்ககிட்ட இப்போவே சொல்லுங்க, இப்போவே பெட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துட்டு காவேரியையும் கையோட கூட்டிட்டு நம்மளோட வீட்டுக்கு வர சொல்லி சொல்லுங்கன்னு சொல்ல, ஆனால் தாத்தாவும் நீ நிலமை புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல என் கூட வான்னு பாட்டி இதுக்கு மேலே எங்கே இருந்தா மறுபடியுமே கோபத்தில் எதையாவது வார்த்தையை விட்டுருவாங்க, அதனால மறுபடியுமே மனக்கசப்பை ஏதாவது ஏற்பட்டுருன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா பாட்டி அங்கிருந்து கூட்டிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் ஒண்ணுமே புரியாம ஏன் என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க தாத்தா உடனே சேச்சே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, விஜய் உங்ககிட்ட எல்லாம் சொல்லுவான்னு சொல்லிட்டு சரி வா வீட்டுல வேலை இருக்குன்னு அவசர அவசரமா அவங்கள கையோடையே கூட்டிட்டு போறாங்க. ஆனா வெளியே போனதுக்கு அப்புறமா கல்யாணிக்கு செம்ம கோபம். அதை தாத்தா மேலதான் அவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, மறுபடியும் இதுக்கு பின்னாடி காவேரி தான் இருக்கான்னு எனக்கு தோணுதுன்னு காவேரி மேலேயே கொத்து சொல்லிக்கிட்டு இருக்க. உடனே தாத்தாவும், பாத்தியா இந்த ஒரு விஷயத்துக்காக தான் விஜய் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான், நீ இன்னும் மனசார காவேரியை ஏத்துக்கவே இல்லை, காவேரி வயித்துல நம்மளோட குடும்ப வாரிசு இருக்குன்றத நினைச்சு பார்த்துட்டு தான் நீ ஏதோ அவளை ஏத்துக்கிற மாதிரி எங்க முன்னாடி காட்டிக்கிட்டு இருக்கியே தவிர உன் மனசுக்குள்ள இன்னுமே காவேரி விஜய்க்கு சரிப்பட்ட ஆளா தெரியவே இல்லை. அத விஜயும் புரிஞ்சுக்கிட்டா நினைக்கிறேன். அதனாலதான் அவன் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான். இப்போ பிரச்சனை உன்கிட்ட தான் இருக்குன்றத நீ எப்போ புரிஞ்சுக்கிறியோ அப்பதான் நம்ம பேரன் நம்ம வீட்டுக்கு வருவான். அதனால நீ முதல்ல வீட்டுக்கு வா, நிதானமா காவேரி இதுக்கு முன்னாடி நம்ம கிட்டலாம் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா அவ எவ்வளோ நல்ல பொண்ணுன்றத நல்லா நிதானமா யோசி, அதுக்கப்புறமா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா பாட்டியோ தாத்தா சொல்றது எதையுமே யோசிக்காம மறுபடியுமே காவேரி மேலேயும் அவங்களோட குடும்பத்து மேலேயும் தான் ரொம்பவே கோபத்தோட இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் எல்லாரும் போனதுக்கு அப்புறமா சாரதா அம்மா, தாத்தா பாட்டி எதுக்காக இங்கிருந்து காவேரியையும் உங்களையும் கூப்பிடாம போனாங்க, நீங்க அவங்க கிட்ட தனியா என்ன பேசுனீங்கன்னு கேட்க விஜயும், நான் சரியான விஷயத்த பேசியிருக்கேன், ஏற்கனவே சொன்னதுதான், காவேரியை அசிங்கப்படுத்துற இந்த சொத்து எனக்கு வேண்டான்னு நான் முடிவெடுத்ததுல உறுதியா இருக்கேன், அதை தான் அவங்க கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாம இப்ப தாத்தா பாட்டி காவேரியை ஏத்துக்கிட்டாங்கல்ல, அதுவே எனக்கு போதும். நாங்க அப்பப்போ அங்க போய் அவங்கள பார்த்துட்டு வரோம், அவங்களும் அப்பப்போ இங்க வந்து எங்களை பார்ப்பாங்க, அதோட இந்த விஷயத்த முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட உறுதியா சொல்லிட்டுன்னு சொல்ல இதை கேட்டுட்டு சாரதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம சரி தம்பு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க விஜய்க்கு தேவையான அடுத்த கட்ட சமையல் வேலையை ஆரம்பிக்கிறதுக்காக போக, ஆனா இதை பார்த்ததுக்கு அப்புறமா கங்காவுக்கும் குமரனுக்கும் ஏன் விஜய் இப்படி பண்ணீங்க, அதான் தாத்தா பாட்டியே வந்து உங்களை கூப்பிடுறாங்கல்ல, நீங்க காவேரியோட சேர்ந்து போயிருக்கலாம்ல, ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்கன்னு கேட்க விஜயும் எத்தனை தடவை தான் சொல்றது, எல்லார்கிட்டயும் தனித்தனியால சொல்லிட்டு இருக்க முடியாது, அதை நீங்களே போக போக புரிஞ்சுப்பீங்க, இப்ப என்ன சொத்து தான் பிரச்சனைனா நான் அதை ஈஸியாவே சம்பாதிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க கூலா அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும் கங்கா கிட்ட விஜயை பத்தி இன்னுமே பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கங்காவுக்கு தான் விஜய் பண்றது என்னதான் பிடிச்சிருந்தாலும் ஒருத்தர் இல்லாம அத்தனை பேருமே சேர்ந்து விஜய பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்கனால எங்க இதனால இந்த வீட்டுல தன்னோட ஹஸ்பண்டோட மதிப்பும் குறைஞ்சிருமோன்னு யோசிக்கதான் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம காவேரி விஜய் கிட்ட எங்க இப்படி பண்ணீங்க, பாட்டி ஏதாவது மனசு கஷ்டப்பட்டாங்களான்னு கேட்க, ஆனா விஜய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு அவங்களையுமே சமாதானப்படுத்திடுறாங்க. ஆனா வீட்டுக்கு போன பாட்டியோ ரொம்பவே சோகத்தோடய உட்காந்துருக்க கரெக்டா அங்க வந்த ராதாவும் இந்த மாதிரி என்னாச்சு, விஜயை கூப்பிட போனீங்கல்ல, விஜய் வந்தானா இல்லையான்னு லைட்டா பதற மாதிரி தான் கேக்குறாங்க. ஆனா பாட்டி அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ராதா கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டத்தோட, ச்சே அவன் ஏன் இப்படி பண்றான்னு எனக்கே தெரியவே இல்லை, எல்லாத்துக்கும் இந்த காவேரி தான் காரணம், அவ மட்டும் முன்னாடியே அவ கர்ப்பமா இருக்க விஷயத்த சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் அவ்வளவு பிரச்சனை பண்ணியிருப்போமா, இப்ப பாரு அவ சொல்லாததுனால இப்ப நான் விஜய் முன்னாடி எவ்வளோ மோசமான ஆளா நின்றுக்கிட்டு இருக்கேன், என்னையும் விஜயையும் அவ தான் பிரிச்சுட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் காவேரி மேல இருக்க கோபத்தால அவங்கள திட்டிக்கிட்டு இருக்க. இதை பார்த்த ராதாவுக்கோ ஒரு பக்கம் தன்னோட அம்மா கஷ்டப்படுறாங்கன்ற கஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல வேளை எங்கடா விஜய் வந்துருவான், இந்த சொத்தை பங்கு போட்டுருவான்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா இப்போ அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல. அதனால நம்ம பேசாம அஜயை இங்க கூட்டிட்டு வந்துருவோம். ஏன்னா இப்போ இவங்க தனியா இருக்கிற நேரத்துல அஜயும் ராகினியும் இவங்களுக்கு துணையா இருந்தா கண்டிப்பா எல்லா விஷயத்தையுமே மறந்துட்டு அவங்க அஜயை இங்க ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து உடனடியா சரிம்மா நான் இப்ப வந்துடுறேன்னு கிளம்பி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட நடந்த விஷயத்த சொல்ல, இதை கேட்டுட்டு நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல, விஜய் அவனோட முடிவை மாத்திக்கவே மாட்டான், அந்த குடும்பத்தோட ஆளுங்களும் விஜயை அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் பேர்ல சொத்து இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களும் எப்பனாலும் இந்த குடும்பத்துக்குள்ள வரலாம். அதனால கூடிய சீக்கிரம் நம்ம விஜய் மேல இருக்க சொத்தை நம்ம பையன் அஜய் பேருக்கு மாத்தி ஆகணும்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ராதாவே இல்லைங்க இப்போ நிலைமை சரியில்லை, நம்ம மட்டும் அப்படி கேட்டா கண்டிப்பா ரொம்பவே தப்பாயிடுங்கன்னு சொல்ல, ஆனா அவங்களும் இல்ல இல்ல நம்ம இப்போ உடனே கேட்கலாம் வேண்டாம், முதல்ல அஜயையும் ராகினியையும் அந்த வீட்டுக்குள்ள வர வைப்போம், அதுக்கப்புறமா படிப்படியா பாட்டியோட மனசை மாத்தி எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம். ஆனா தாத்தா தான் இதுல கொஞ்சம் முட்டுக்கட்டையா இருப்பாங்க. பட் பரவாயில்ல, பாட்டி இந்த விஷயத்துல நமக்கு துணையா இருந்தாவே போதும், யார் பேச்சையும் அவங்க கேட்கவும் மாட்டாங்க, நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ராதாவும் சரி கொஞ்சம் பொறுமையா பண்ணலாம், முதல்ல ராகினியெல்லாம் வீட்டுக்கு வர வேண்டாம், நம்ம பையனை மட்டும் சும்மா ஆறுதல் சொல்ற மாதிரி வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு உடனடியா அஜய்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டு அவங்களோட ஃபியூச்சர் பிளானையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. இதை கேட்டுட்டு அஜய்க்குமே விஜயோட சொத்து மேல ரொம்பவே பேராசா வருது. அதனால அவங்களுமே நல்லவங்க வேஷத்தோட பாட்டி தாத்தாவோட வீட்டுக்குள்ள வரணும்னு ஒரு முடிவோட அவங்களோட அம்மாவை சந்திக்க, அவங்களோட அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமா பாட்டியோட மனசை மாத்துறதுக்காக அவங்க சாப்பிடாம சோகமா இருக்கிற நேரமா பார்த்து என்னம்மா சாப்பிடலையான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் கொண்டு போய் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கூடயே அஜயுமே வந்து நிக்கிறத பார்த்துட்டு பாட்டியும் இவன் ஏன் இங்க வந்திருக்கான்னு கேட்க, உடனே ராதாவும் இல்ல விஜய் பண்ண விஷயம் எல்லாத்தையும் நான் மனசு விட்டு அஜய் கிட்ட சொல்லிட்டேன், அதனாலதான் நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு தாங்கிக்க முடியாம அவன் உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக வந்திருக்கான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாட்டியுமே மனசுக்குள்ள பரவாயில்ல ஒரு பேரன் நம்ம வேண்டாம் அவளோட பொண்டாட்டி தான் வேணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டான், ஆனா இன்னொரு பேரனாவது நம்ம செஞ்சது எல்லாத்தையுமே மறந்துட்டு நம்ம மேல கோபமே படாம இங்க வந்து நிக்கிறானேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் நல்லபடியா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப எல்லா வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்க அஜயுமே பாட்டிக்கு பிடிக்கிற மாதிரியான பதில்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்த தாத்தாவும் அஜய் அங்க நிக்கிறத பார்த்துட்டு கடுப்புல தான் இருக்காங்க. ஏன்னா அஜய் தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அதனால தான் தாத்தாவுக்கு அஜய் அங்க வந்ததுல சுத்தமா விருப்பமே இல்லை. அது தாத்தாவோட முகத்தை பார்க்கும்போதே ராதாவுக்கும் தெரியுது. ஆனா அவங்க தாத்தாவை கொஞ்சம் கூட கண்டுக்காம அவங்களோட அம்மா மேலதான் ஃபோக்கஸா இருக்காங்க. ஏன்னா அவங்களோட அம்மா கண்டிப்பா தான் மேல இருக்க பாசத்தால அஜயை ஏத்துப்பாங்கன்ற முழு நம்பிக்கையோட அவங்க இருக்காங்க.
அதனால அவங்க, அம்மா அஜய் இங்கே ஒரு 2-3 நாள் தங்கிட்டு போட்டுமா, அப்பதான் விஜய் வீட்டில் இல்லாத சோகம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல பாட்டி இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தாத்தாவும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, என் பேரன் கூடிய சீக்கிரம் இங்கே வந்துடுவான், நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு நல்லாவே புரியுது, நீ தலைகீழா நின்னாலும் நடந்தது எதையும் நானும் மறக்க மாட்டேன், கல்யாணியும் மறக்க மாட்டா, அப்படிதானே கல்யாணின்னு சொல்ல உடனே கல்யாணியும் கொஞ்சம் யோசனையோடு இருக்கிறத பார்த்த தாத்தா கோவத்துல கல்யாணியை திட்டுட்டு நீலாம் பட்டாதான் திருந்துவன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அஜயோட அப்பாவும் அம்மாவும் பாட்டிக்கிட்ட இவன் இங்கேயே இருந்துட்டு போட்டும், கொஞ்ச நாள்ல எல்லாமே மாறிடும்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு பாட்டியும் கொஞ்சம் மனசு மாறுற மாதிரி தான் தெரியுது. ஆனா அந்த நேரமா பார்த்து அஜய், இதுக்கப்புறமாலாம் விஜய் அண்ணா வருவாங்கன்னு நீங்க நம்பிக்கையோட இருக்காதீங்க. விஜய் அண்ணாக்கு நீங்களாம் முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு உங்க மேலேயும் பாசம் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு காவேரி மட்டும்தான் முக்கியம். அதனாலதான் அவங்க நீங்களே வேண்டான்னு உங்களை உதறி தள்ளிட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் உங்களை விட்டுட்டு போனவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறமா உங்களையும் இந்த வீட்டையும் இந்த சொத்தையும் நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸோ லாஸில் போகும்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. பிஸ்னஸை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது இதுக்கப்புறமா என்னோட கடமை. அது எல்லாத்தையுமே நான் இன்னையிலேருந்தே ஏன் இப்போலேருந்தே நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன்னு சொல்ல, அப்போது பிஸ்னஸை தன்னோட கையில் எடுக்க போறேன்னு அஜய் சொன்ன உடனேயே அஜயோட மனசுக்குள்ள என்ன பேராசை இருக்குன்றத பாட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல், ராதா நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், என் பேரங்கிட்ட இப்போ வந்து பேசிட்டு தான் வந்தேன், அதே சமயம் காவேரியும் என்கிட்ட நல்லபடியாக தான் பேசுகிறா. இப்போ என்ன விஜய் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்றான், அவ்வளோதான். மற்றபடி இந்த சொத்து வேண்டாம், அவன் பிஸ்னஸும் வேண்டாம், ஏன் முக்கியமா இந்த வீடும் நாங்களும் வேண்டான்னு சொல்லவே இல்லை. அவன் அப்பப்போ எங்களை வந்து பார்க்குறேன்னு கூட எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கான். என்ன இப்போ அவன் கூட எங்களால் இருக்க முடியலன்ற சோகம் இருக்கு. ஆனால் போக போக அது எல்லாமே மாறிடுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால எனக்கு துணையா யாரும் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நாள்ல என் பேரன் இங்கே வந்துருவான்னு நம்பிக்கையோட பேசுறது மட்டும் இல்லாம உன் பையனை நீ தாராளமா இங்கேருந்து கூட்டிட்டு போகலாம், அவனோட உதவி எங்களுக்கு வேண்டான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு கடுப்பான அஜயும், எவ்வளோ பட்டாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்களா பாட்டி, அண்ணாதான் நீங்க வேண்டான்னு உங்களை உதறி தள்ளிட்டு போயிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்கிட்ட இப்போ அண்ணனை விட்டே கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் அண்ணன் உங்களை நடுத்தெருவில் நிற்க வச்சாதான் நிலைமை என்னன்னு புரியும். ஆனால் அந்த நிலைமை புரிய வர்றதுக்குள்ள நீங்கள் மொத்த சொத்தையும் அந்த காவேரிக்கிட்டையும் அவளோட குடும்பத்துக்கிட்டையும் இழந்துட்டு நிற்க போறீங்க. அதனால நீங்கள் மட்டும் எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவில் நிற்க போகிறது இல்லை, நாங்களும் உங்கள் பின்னாடி நிற்க போகிறோம். அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. அதனாலதான் அது எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக முன்னாடியே உங்களை எச்சரிக்கை பண்றதுக்காக அண்ணன் பேர்ல இருக்க சொத்து எல்லாத்தையும் நம்ம பேருக்கு மாத்திக்கலான்ற ஒரு ஐடியாவோட வந்தேன். ஆனா அது எதுவுமே நீங்க புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு அப்படியே சித்தி சித்தப்பா, அதாவது அஜயோட சித்தி சித்தப்பா என்ன நினைச்சி அஜய அவங்களோட வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரலான்னு நினைச்சாங்களோ அந்த பிளானை அப்படியே தன்னோட முட்டாள்தனத்தால அஜய் பாட்டி முன்னாடியே வெளிப்படையா போட்டு உடைக்க, இதை கேட்டுட்டு பாட்டி, தெரியும் நீ இந்த பிளானோட தான் இங்க வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்ற முடிவோட நான் இருக்கேன். அது மட்டும் இல்லாம காவேரியே விஜயோட லைஃப்குள்ள இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னதுக்கான காரணமே உன்னோட மாமனாரான அந்த பசுபதி தான். ஆனா அந்த பசுபதி காவேரிக்கு வேண்டாதவனா இருக்கும்போதே காவேரியும் அவளோட குடும்பமும் வேண்டான்னு முடிவெடுத்தன்னா இப்போ நீ பசுபதியோட மாப்பிள்ளையாவே இருக்க. எல்லாத்துக்கும் மேல உன்னோட பொண்டாட்டி ராகினி அப்படியே அந்த பசுபதி மாதிரியே தான் இருப்பா. நீயும் அவளோட பேச்சு கேட்டுட்டு தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் பண்ணிட்டு வந்திருக்க. அதனால இது எல்லாத்தையும் நான் அவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவான்னு நீ நினைச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா நினைக்கிறேன். ஆனா அதுதான் நடக்காதுன்னு சொல்லிட்டு ராதா, உன் பையனை ஒழுங்கு மரியாதையா இப்பவே இங்கேருந்து கூட்டிட்டு போ, அப்படி இல்லைனா நான் ஏதாவது சொல்லிடுவேன்னு சொல்ல. ஆனா ராதாவும், அம்மா இவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவன் தான் இந்த சொத்து வேண்டான்னு போயிட்டான்ல, அப்புறம் வேண்டான்னு சொல்றவன் கிட்ட எதுக்காக இந்த சொத்தை நீங்க ஒப்படைச்சி இந்த மொத்த பணத்தையும் நீங்க வீணாக்கணும்? மறுபடியும் நம்ம எல்லாரும் சின்ன வயசுல கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்களா என்ன? நீங்க அப்படி நினைச்சாலும் கஷ்டத்தை நீங்க ஏத்துக்கோங்க, என்னால மறுபடியும் அப்படி ஒரு கஷ்டத்தோட வாழ முடியாது. அதனால பேசாம விஜய் பேர்ல இருக்க எல்லா சொத்தையும் என் பையன் பேருக்கு மாத்தி கொடுங்கன்னு அவங்களே வாயை திறந்து விஜயோட சொத்தை கேட்க, இதை கேட்டுட்டு கரெக்டா அங்க தாத்தாவுமே வந்து கல்யாணி கிட்ட, பாத்தியா கல்யாணி, நான் சொன்னது நடந்துருச்சு, உன் பொண்ணை கூட நீ நம்பி இப்ப ஏமாந்துட்டேன்னு சொல்ல, அப்போ இவ்வளோ நேரம் தாத்தா இங்கதான் இருந்தாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கோட ராதா தாத்தாவை பார்க்க, ஆனா தாத்தாவும் இங்க என்ன நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனாலதான் இங்க என்னதான் நடக்குதுன்றத டிஸ்டர்ப் பண்ணாம தனியா உட்காந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ சொல்லு கல்யாணி, இப்போ நீ என்ன பண்ண போற? விஜய் பேர்ல இருக்க எல்லா சொத்தையும் இவன் பேருக்கு மாத்திட்டு என்ன நடுத்தருவுல நிறுத்த போறியா? சோத்துக்கு கூட நம்ம வழி இல்லாம கஷ்டப்பட நீ ஏன் வழி செய்ய போறேன்னா அதை இப்பவே என்கிட்ட சொல்லிடு, நான் எல்லாத்துக்கும் தயாராகிக்கிறேன். ஏன் என் பேரங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவன் என்ன அவன் வீட்டுல வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவான். ஆனா என்ன உனக்கு தான் போக வழி இல்லாம இடம் இல்லாம இருக்கும். அதுக்கு பரவாயில்ல, உன்னோட பொண்ணு இருக்கால்ல, அவளே உன்னையும் நல்லா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு கல்யாணிய கடுப்புல பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கல்யாணியும், ச்சே நம்ம இவ்வளோ நம்புன நம்மளோட பொண்ணே சொத்துக்காக தான் நம்ம கூட இவ்வளோ நாளா இருந்திருக்காளான்னு சொல்லிட்டு செம்மையா அழ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராதாவும், அம்மா அப்பா இப்படி சொல்றாங்கன்னு நீ கஷ்டப்படாதம்மா, சொத்து என்னதான் அஜய் பேர்ல இருந்தாலும் நீங்க வாழ்நாள் முழுவதும் இங்கேயே எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கலாமா, உங்க காலத்துக்கு அப்புறமா தான் நாங்க இந்த வீட்டையே சொந்தம் கொண்டாடுவோன்னு அப்படியே தாத்தா பாட்டி இறந்ததுக்கு அப்புறமா நடக்க வேண்டிய எல்லா விஷயத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு தாத்தாவே ஒரு நிமிஷம், ச்சே உன்னெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு, இதுக்கப்புறமா நீ என்னோட பொண்ணே கிடையாது, நான் உன்னை எப்பவோ தலைமுழுகிட்டேன்னு சொல்ல. ஆனா ராதாவும் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம, அம்மா தாத்தா என்னை எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்ல, நான் கண்டிப்பா தாத்தாவை கடைசி காலத்துல கைவிட்டுற மாட்டேம்மா, இந்த சொத்து அஜய் பேர்ல இருந்தாலும் இல்லை என் பேர்லயே இருந்தாலும் நான் கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட மாட்டேன்னு இப்பவே தாத்தா பாட்டிக்கு இந்த வீட்டை விட்டு அனுப்பிட மாட்டேன்ற அளவுக்கு உரிமையை அவங்களா கொடுக்குற மாதிரி பேச, இதை கேட்டுட்டு இவ்வளோ நேரம் தன்னோட பொண்ணே இப்படி பண்ணிட்டான்ற சோகத்துல அழுதுட்டு இருந்த கல்யாணியும் செம்ம கோபத்தோட ராதாவோட கணத்துல பலான்னு ஒரு அறையை விட்டுட்டு, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி, உன்னை எவ்வளோ நம்பின, ஆனா நீயே என்னோட நம்பிக்கைய நாசம் பண்ணிட்டியே, நீலாம் என் பொண்ணே கிடையாது, நானும் உன்னை தலைமுழுகிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிச்சி வெளியே துரத்த பார்க்க, இதை பார்த்துட்டு ராதாவோட ஹஸ்பண்டும், இங்கே பாருமா, நாங்கள் ஒன்றும் இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் உங்ககிட்ட பேசல, என்ன இந்த சொத்து வீணா போயிடும், அவன் அதாவது விஜய் இந்த சொத்தை நல்லா பார்த்துக்க மாட்டான்னு உங்களுக்கே நல்லா தெரியும், அதனால தான் வீணா போகிற சொத்தை நாங்கள் பார்த்து பத்திரப்படுத்தலாம் நினச்சோம், மற்றபடி எங்களுக்கு இந்த சொத்து மேலெல்லாம் கொஞ்சம் கூட ஆசையே கிடையாதுன்னு பொய் சொல்கிறோன்றத அப்படியே அப்பட்டமாக தெரியிற லெவலுக்கு சொல்ல, இதை கேட்டுட்டு ராதா, இங்கே பாருமா, அவர் எப்படி சொல்கிறாங்கன்னு நீ நினச்சாலும் பரவாயில்ல, நினைக்கலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. முதல்ல விஜய் கிட்ட இதை பற்றி பேசுமா, ஏன்னா விஜய்லாம் திருந்துற மாதிரி தெரியல, அதே சமயத்தில் விஜய் பேரில் சொத்து இல்லைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த காவேரியும் காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்களும் விஜயை விடுவாங்க. அப்பதான் நீங்க எப்பவும் போல உங்களோட பேரனோட சந்தோஷமா இருக்க முடியும். புரியுதா இல்லையா? சீக்கிரமா விஜய் பேர்ல இருக்க சொத்தை அஜய் பேர்ல மாத்துறதுக்கான ஏற்பாடு செய்யுங்க. அப்படி இல்லையா இதோ உங்க பொண்ணு இருக்கால, அவ பேர்ல கூட மாத்தி வைங்க. ஏன்னா ராகினி பேச்ச அஜய் கேட்பான்ற சந்தேகம் உங்களுக்குள்ள இருந்தா அந்த சந்தேகத்துக்கெல்லாம் நாங்க இடம் கொடுக்குற மாதிரி இருக்க மாட்டோம். கண்டிப்பா நீங்க நினைச்சது எதுவும் நடக்காதுன்றத உறுதிப்படுத்துற மாதிரி ஏதாவது பத்திரங்கத்திரத்துல சைன் வாங்கி தரதா இருந்தாலும் நாங்க தரோம்னு சொல்லிட்டு அந்த சொத்து மேலேயே குறியா வச்சு ராதாவும் சரி அவங்களோட ஹஸ்பண்டும் சரி பேசிக்கிட்டு இருக்க, இதை பார்த்துட்டு தாத்தா சிரிச்சுக்கிட்டே கல்யாணி கிட்ட, பாத்தியா கல்யாணி, இவங்கெல்லாம் விஷ பாம்புங்க மாதிரி விஷத்தை கரெக்டான நேரத்துல கக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நீ காவேரியோட அருமைய புரிஞ்சுக்காம தப்பு பண்ணதுக்கான தண்டனையே இதுதான் சொல்லிட்டு அங்கிருந்து அவங்க பாட்டுக்கு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு ராதாவோட ஹஸ்பண்டும் அப்பாடா ஒரு பிரச்சனை ஒழிஞ்சிச்சு, சரி சரி நீங்க முடிவெடுங்கன்னு சொல்லிட்டு கல்யாணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. ஆனா கல்யாணியும் தாத்தா பேசுனது காவேரி இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நடந்துக்கிட்டது, ஏன் காவேரியோட குடும்பமும் இங்க இருக்கும்போது இந்த குடும்பத்துக்கு எப்படியெல்லாம் உதவி செஞ்சாங்கன்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு கடைசியா விஜய் அவங்க மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்னு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம பக்கத்துல வைக்கவே கூடாதுன்னு ராதாவை, முதல்ல நீ இங்கிருந்து வெளியே கிளம்பிப்போ, உன்னோட முகத்தை பார்க்க எனக்கு சுத்தமா பிடிக்கல, உன்னை பார்க்கவே வெறுப்பா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்க நின்னனா கண்டிப்பா நானே உன்னை கொன்னாலும் கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு கோவத்துல கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராதாவே ஒரு நிமிஷம் நம்ம அம்மா அப்பா இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஷாக்கோட பார்க்க, ஆனா கல்யாணியோ நான் சொன்னது சொன்னதுதான், இதுக்கு மேல நீங்க யாரும் இங்க ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாதுன்னு மூணு பேரையுமே கூண்டோடு வெளியே அனுப்புற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு கடுப்பான ராதாவோட ஹஸ்பண்டும் ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க, ஏதோ வயசாயிடுச்சு ஏதோ உங்களை கடைசி காலத்துல காப்பாத்தலாம்னு நினைச்சுதான் இங்க வந்தோம். ஆனா நீ என்ன சொத்துக்கு நாங்க ஆசைப்படுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கன்னு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம கல்யாணிய கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்ப மறுபடியுமே அங்க ஹீரோ மாதிரி வந்த தாத்தாவும் சித்தப்பாவோட கணத்துலயே பலான்னு ஒரு அறையை விட்டு, டே இப்ப நீ வெளியே போறியா இல்லைன்னா நான் போலீஸ்க்கு கால் பண்ணட்டுமான்னு அவங்கள பயமுறுத்த ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ஃபோன் எடுத்து போலீஸ்க்கே அதுவும் கமிஷனருக்கே கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சித்தியும் சரி சித்தப்பாவும் சரி லைட்டா பயப்படதான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அஜய் அதை விட அதிகமாக பயந்து, அம்மா அப்பா நீங்க முதல்ல வாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், நம்மளோட அருமை இவங்களுக்கு இப்போ புரியாது. அந்த விஜய் மொத்தமா இவங்களோட சொத்து எல்லாத்தையுமே இவங்க கிட்ட இருந்து பிடுங்கிட்டு அந்த காவேரியோட பேச்சை கேட்டுட்டு அவங்கள நடுத்தெருவில் நிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க நம்ம காலில் வந்து விழுவாங்கன்னு அது இதுன்னு சொல்லி ஏதோ வளரி தள்ளிட்டு அப்படியே அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு அங்கிருந்து தெரிச்சு ஓடிடுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு கல்யாணி தான் ரொம்பவே கஷ்டத்தோட கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தாத்தா தான் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிக்கு இப்பதான் காவேரியோட அருமையே புரிய வருது. அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்லங்க, காவேரியோட காலில் விழுந்தாவது நான் செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் நான் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், அவங்க வர்ற வரைக்கும் நானும் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு ஒரு அதிரடியான முடிவையுமே அவங்க எடுத்துட்டு காவேரியோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூப்பரான முடிவை கல்யாணி எடுத்ததை நினைச்சு பார்த்துட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் நான் கொள்ளு பேரனை இதே வீட்டில தான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா உட்காந்துருக்காங்க. ஸோ காய்ஸ், எப்படியோ ஒரு வழியா சொத்து பிரச்சனைக்காக வந்த இந்த பிரச்சனை கல்யாணியோட கண்ணை திறந்துருச்சு. காவேரியோட அருமையும் அவங்களோட குடும்பத்தோட அருமையும் புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம சொத்துக்காக யார் ஆசைப்பட்டு தான் கூட இருக்காங்கன்ற உண்மையுமே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நடந்தது எல்லாத்துக்குமே என்னதான் பாட்டியும் தாத்தாவும் ரொம்பவே வருத்தப்பட்டாலும் நடந்து முடிஞ்சது எல்லாமே நல்லபடியாவே முடிஞ்சிருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் பாட்டி தாத்தா கூட சேர்ந்து விஜயும் காவேரியும் பழையபடி அதே வீட்டுல வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?